ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் தங்க மகள் குடியாத்தம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அஹ், கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னாடி நம்ம குடியாத்த குமார் யூடியூப் சேனலில் அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வெற்றிக்கு காரணம் மக்களாகிய நீங்கள் தான். அந்த செலிப்ரேஷன் வீடியோவில் ரம்யா வந்து மேக்கப் போட்ட மாதிரி காமிச்சிருந்தோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க, இந்த மேக்கப் நீங்கள் எங்கே பண்ணீங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூரில் இருக்காங்க. சாந்தினி bridal makeup ஆர்டிஸ்ட்ன்ற இன்ஸ்டாகிராம் ஐடி மூலிமா அவங்கள நான் கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் நம்பர் திரையில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிங்க. அவங்க இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்கேன். இவங்க ரொம்ப சூப்பராகவே பண்ணுறாங்க. ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கோட் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் விரும்பும் இடத்துல நீங்கள் குறிப்பிட்ட டைமுக்கு நேரிலேயே வந்து அவங்களே வந்து மேக்கப் பண்ணுறாங்க. ரொம்ப அற்புதமாக பண்ணுறாங்க. இவங்கக்கிட்ட இருக்கிற மேக்கப் கிட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இருக்குது. அதனால் எந்த வித சைடு எஃபெக்ட்டும் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. நாங்கள் ரம்யாவுக்கு பண்ணும்போது ரொம்ப அற்புதமாக பண்ணி கொடுத்தாங்க அந்த சிஸ்டர். அந்த வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் இது போல் மேக்கப் பண்ணணும்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது தங்க மகள் குடியாத்தம் சேனலுக்காக. டாடா, பபாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.